திவுலப்பிட்டிய பரபாவில பிரதேசத்தைச் சேர்ந்த SM கெலும் சுபசிங்க என்ற 19 வயதான இளைஞரை போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்துள்ளார். அவர் தன்னுடைய மூத்த சகோதரரோடு பிரதேசத்தில் நடைபெற்ற திருமண நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் வீடு திரும்பும் போது திவுலப்பிட்டிய பராவில சந்தியில் மற்றொருவரோடு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அவ்விடத்துக்கு போலீஸ் மோட்டார் போக்குவரத்து பிரிவின் 2 உத்தியோகத்தர்கள் வந்ததுடன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இடம்பெற்ற போது newsfirst you reporter ஒருவர் பதிவு செய்த காட்சிகளே இவை.
ආ සෝමසේන මහත්තයාද? ඔව් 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 මම ඔයාලට කෝල් එකක් ගන්න හිටියේ. ඇවිල්ලා මේ එනකම් මං හිටියේ. හරිනේ? හරි හරි thank you ඈ. ආ හොස්පිටල් එකේ ඉන්නවා.
நபர் ஒருவரை கூரான ஆயுதத்தால் தாக்கி பின்னர் தப்பிச் செல்லும் போதே இந்த இளைஞரை கைது செய்ய முற்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நேற்று கூறினார். அதன்போது சந்தேக நபர் போலீஸ் உத்தியோகத்தர் மீது காயம் ஏற்படுத்திவிட்டு தப்பிச் செல்ல முற்படுகையிலேயே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார்.
වැඩ කරන තැන ළමයෙකුගේ මගුල් ගෙදරක යන්න එයා ගියා. ගිහින් අවත ගෙදරත් ඇවිදින් මේ ලොකු පුතා තමා උදෙත් හෝටලයට ගිහින් හරි හවසත් ගිහින් එක්කගෙන ආවේ. ඒ ඇවිදින් ගෙදර ඇවිදින් ආයෙ ගිහිල්ලා මේ දරුවා නේ මට පණිවිඩේ යම් වෙනකොට සේරම වැඩ ඉවර වෙලා. ඇයි මේ අපරාධයක් කෙරුවේ අනේ මගේ දරුවට.
කඩෙන් කෑම එම කාලේ යනවා. ඉතින් අපිට නම් කිසිම කරදරයක් නෑ ඒ ළමයාගෙන්.
වෙඩි තැබීමෙන් අනතුරුව තුවාල ලැබූ කැලුම් සුබසිංහ දිවුලපිටිය දිසාරෝහලට ඇතුළත් කළ අතර.
துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் கெலும் சுபசிங்க திவுலப்பிட்டிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பயன்படுத்தாவிடின் கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட இரண்டாவது தாக்குதலின் போது அந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு மேலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்.
දෙවෙනි පාරක් නිසා පොලිස් කොස්තාපල්වරයාට
அதனை தடுக்கும் வகையிலே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக அந்த போலீஸ் உத்தியோகத்தர் கூறியுள்ளார். நீதிமன்றத்தில் அந்த சாட்சியங்களை முன்வைக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
එය අධිකරණයේදී ඒ සාක්ෂිය මුලින්ම බලාපොරොත්තු වෙනවා.
அதன்படி எதிர்கால செயற்பாடுகளை எடுப்போம். இதன்போது போலீஸ் உத்தியோகத்தர்கள் தமது கடமைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றியுள்ளார்களாயின் அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
ඒ අනුව නිලධාරීන් තමන්ගේ රාජකාරී අන්දමින් ඉටු කරලා තියෙනවා නම් ඔවුන්ට විරුද්ධව කිසිම ක්‍රියාමාර්ගයක් ගන්නෙ නෑ.
எனினும் அவர்கள் சட்டத்துக்கு முரணாக செயற்பட்டிருந்தால் அவர்களது சேவை ரத்து செய்யப்படும் அல்லது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
නමුත් ඔවුන් නීතියට පටහැනිව යමක් කරලා තියෙනවා නම් ඔවුන්ට විරුද්ධව ඒ අවස්ථාවේම අපි ඔවුන් වැඩ තහනමට ලක් කිරීම හෝ එවැනි ක්‍රියාමාර්ග ගැනීමට ක්‍රියා කරනවා.
පොලිස් නිලධාරියෙක් කියන්නේ යම්කිසි පුහුණුවක් ආයුධයක්
போலீசார் என்பது ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பயிற்சி பெற்றவர்கள். எனவே அவர்களால் தவறுகள் ஏற்பட முடியாது.
පාවිච්චි ක්‍රියාවක් සිදු වෙන්න හැකියාවක් නැහැ.
அங்கு அதிகூடிய அதிகாரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
එතන පාවිච්චි වෙලා තියෙන උපරිම බලය. ඉතින් ඊයකින් අනින්න ආවනම් පාවිච්චි කරන්න ඕන අවම ආයුධය නැත්නම් අවම බලය පාවිච්චි කරනකොට තුවක්කුවෙන් වෙඩි තියෙන එක හැකියාව.
கத்தியினால் தாக்குதல் மேற்கொள்ளும் பொழுது பயன்படுத்த முடியுமான ஆயுதம் என்ன? இங்கு ஆக குறைந்த அதிகாரத்தை பயன்படுத்தி துப்பாக்கி பிரயோகம் நடாத்துவது முறையா? எனவே அதனை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ඒක අනුමත කරන්න පුළුවන් අවම බලය පාවිච්චි කරා කියන එක.
மற்ற விடயம், உடம்பின் எந்த பகுதிக்கு துப்பாக்கி பிரயோகம் நடாத்த முடியும்?
අනිත් වෙඩි තියන්නේ කොහෙටද?
தலைக்கு அல்லது நெஞ்சி பகுதிக்கு துப்பாக்கி பிரயோகம் நடாத்தினால் எவரும் உயிரிழப்பர்.
වෙඩි තියන්නේ පපුවටයි ඔළුවටයි. පපුවටයි ඔළුවටයි වෙඩි තිබ්බොත් එහෙම ඒක ඒ දැන් අපි ඕන කෙනෙක් දන්නවා.
அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
පොලිස් නිලධාරීන් කියන්නේ බොහොම පුහුණුවලත් අය. එතකොට මේ පුහුණුවලත් අයට හැකියාවක් තියෙනවා සෑම අවස්ථාවකම අර සැකකරුවන් යොදන බලය ගත්තට පස්සේ ඒ බලයට වඩා ඒ බලයට වඩා වැඩි බලයක් යොදා අර යොදන බලය මුලපෙන පුද්ගලයා මරනවා.
போலீசார் பயிற்சி பெற்றவர்கள். எனவே சந்தேக நபர்கள் மேற்கொள்ளும் தாக்குதலை அது கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தினால் எதிர்கொள்ளும் இயலுமை இருக்கின்றது. சில வேளை துப்பாக்கிகளை பயன்படுத்த முடியும். ஆனால் அதன் மூலம் அவரை கொலை செய்ய முடியாது.
දැන් සමහර අවස්ථාවක අව්‍යාපාරික කරන්න පුළුවන්.
அவரை கட்டுப்படுத்துவதற்காக அதனை பயன்படுத்த முடியும்.
ඔහු ඝාතනය කිරීම නෙමෙයි.
சந்தேக நபர் மேற்கொள்ளும் தாக்குதலை போன்ற ஒரு தாக்குதலை மேற்கொண்டு அவரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதை தவிர அதனை விட அதிகமான பலத்தை பயன்படுத்த முடியாது.
ඇත්ත වශයෙන්ම සිදු කළ යුත්තේ එවැනි තැනැත්තෙකුව මඩපවත්වා ගැනීම සඳහා තමන් සතු ආයුධය යොදවාගෙන යම්කිසි ආකාරයකට ඔහුව මෙල්ල කරන්න උත්සාහ කරන එක.
දැන් මෙහිදී පොලිස් නිලධාරීන්ට සැකකරුව අත්අඩංගුවට ගන්නකොට මැරුම් කන්නට බෑ.
போலீஸ் உத்தியோகத்தர்கள் சந்தேக நபர்களை கைது செய்யும் பொழுது உயிர் ஆபத்துக்களை எதிர்கொள்ள முடியாது.
පොලිස් නිලධාරීන් ජනතාව වෙනුවෙන් ඔවුන්ගේ රාජකාරිය කරන්නේ.
போலீசார் மக்களுக்காக தங்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும்.
ඉතින් මෙහිදී මේ බලය පාවිච්චි කිරීම සාධාරණද නැද්ද කියලා අධිකරණය තීරණය කරන්න ඕනේ.
இவ்வாறு அதிகாரத்தை பயன்படுத்துவது நியாயமானதா இல்லையா என்பதனை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும்.
අධිකරණය තීරණය කරොත් මේක සාධාරණ නෑ කියලා අපි ඒ අනුව මේ නිලධාරීන්ට විරුද්ධව ක්‍රියා කරන්නට බලාපොරොත්තු
இது நியாயம் அற்றது என்று நீதிமன்றம் தீர்மானிக்குமாயின் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம்.